அநேகர் நினைப்பார்கள், மோகன் லாசரஸுக்கு என்ன ஐயா, மேடையில் வந்து பிரசங்கம் பண்ணிட்டு அப்படியே போயிடலாம். ஒரு பக்கத்தை நீங்கள் பார்க்கிறீர்கள், ஊழியக்காரனுடைய இன்னொரு பக்கம் உண்டு. அது ஆண்டவருக்கும் அவனுக்கு மாத்திரம் தெரிந்த பக்கம். பாடுகள், உபத்திரவங்கள், நெருக்கங்கள், நிந்தைகள், போராட்டங்கள். நான் ஊழியத்திற்கு ஒப்பு கொடுத்த ஆரம்ப நாட்களில் எல்லாரும் என்னை உற்சாகப்படுத்துவார்கள், தைரியப்படுத்துவார்கள் என்று எண்ணினேன். ஆனா என்ன சொன்னா, நான் சொல்லாததை சொன்னதாக, செய்யாததை செய்ததாக என்னை குறித்து கேவலமாய் பரிகாசமாய் பேசினார்கள். யார் இந்த கிறிஸ்தவங்க தான். என் மனம் சோர்ந்து போனது, இந்த ஊழியமே வேண்டாம். நான் ஆண்டவருடைய சமூகத்தில் ஒரு நாள் நடுஇரவு நேரம் அழுது கொண்டிருந்தேன். வேண்டாம் ஆண்டவரே, இந்த ஊழியமே எனக்கு வேண்டாம், என்னை விட்டுவிடும். நான் ஏதாவது வேலை செய்து கொண்டு முடிந்த ஊழியத்தை செய்கிறேன், இப்படி நான் ஊழியம் செய்ய முடியாது என்று அழுதேன். ஆண்டவர் என்னை பார்த்து சிரித்தார். அவர் சொன்னார், என்னை எண்ணிக்கொள், நான் தேவகுமாரன், என்னையே பைத்தியம் பிடித்தவன் என்று சொன்னார்கள், பிசாசு பிடித்தவன் என்று சொன்னார்கள். நான் இவ்வளவு அற்புதங்களை செய்தும் என்னை கல்லெறிய வந்தார்கள். பாடுகள் மத்தியில் தான் என் ஊழியம், சிலுவை சுமந்து கொண்டு தான் ஊழியத்தை செய்ய வேண்டும். பேசுகிறவர்கள் பேசட்டும், சொல்லுகிறவர்கள் சொல்லட்டும், நான் அழைத்த அழைப்பிலே சிலுவை எடுத்துக்கொண்டு நட என்று ஆண்டவர் பேசினார். அன்றைக்கு அவர் என்னை தைரியப்படுத்தினார். எழுபத்தி ஐந்தாம் வருஷம் அதன் பிறகு தைரியத்தோடு சிலுவை எடுத்துக்கொண்டு நடக்க ஆரம்பித்தேன். எத்தனையோ நிந்தைகள், பாடுகள், உபத்திரவங்கள் வந்தது. அதற்கு நடுவிலும் ஒரே ஒரு காரியம் தைரியப்படுத்தினது, என் எஜமான் வருவார், என் தேவன் வருவார், என்னை அறிந்த தேவன், என்னை அழைத்த தேவன் வருவார். அவர் என்னை எதற்காய் தெரிந்து கொண்டாரோ நான் அதை நிறைவேற்றினால் பரலோகத்தின் மகிழ்ச்சியை தருவார் என்று அந்த ஒரே நம்பிக்கையில் தான் இந்த ஊழியத்தை நிறைவேற்றி கொண்டு.